ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை மிக சிறப்பான நாள். முன்னோர்களுக்கு வழிபாட்டுக்கு மிக உன்னதமான நாள் தை அமாவாசை. தை அமாவாசை நாளில் முன்னோர்களை நமக்கு வந்து வரம் கொடுக்க காத்திருப்பாங்களாம். அவங்கள உரிய வழிபாட்டு உரிய மரியாதை கொடுத்து அவங்கள வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு எல்லா விதமான முன்னேற்றங்களும் உண்டாம் வாழ்க்கையில். அதை விட என்னன்னா, நீங்கள் தை அமாவாசை வழிபாடு செய்யும் பொழுது அந்த அபிராமி அந்தாதி ஸ்லோகத்தையும் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அது என்ன ஸ்லோகம்னா, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது அனைத்து விதமான ஏற்றங்களும் அன்னை அபிராமி தருவா. தனம் தரும், செல்வங்கள் தரும், கல்வி தரும், குழந்தை பேரு தரும், வீடு வாசல் மனை அனைத்தும் உங்களுக்கு கொண்டு வந்து தரும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஸ்லோகம் இது. அதாவது நல்லெண்ணெய் எல்லாம் தரும். எல் உலகத்துல என்னென்ன நல்லது இருக்கும், உங்களுக்கு என்னென்ன நல்லது நடக்க வேண்டியிருக்கோ அனைத்தும் தருமா அந்த ஸ்லோகத்தை சொல்லும்போது. அந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்க வந்து அமாவாசை விரதம் இருங்க. ஏன்னா அமாவாசை அன்று தான் அபிராமி பட்டர் அபிராமி அன்னை அன்னை அபிராமி கோயிலில் அந்த அபிராமி அந்தாதி பாடியிருக்கார். அன்னைக்கு சாமி கும்பிட போயிருக்காரு. அமாவாசை அன்னைக்கு அபிராமி பட்டர் கோயிலுக்கு போயிருக்காரு. போயிட்டு அன்னைக்கு தான் அந்த நாட்டு மன்னர் சரபோஜி மன்னர் அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்காரு. இவர் அபிராமி பட்டர் மெய் மறந்து அன்னை அபிராமி அழகை பார்த்து மயங்கி சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது, மெய் மறந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது பௌர்ணமி மாதிரி காட்சி தருகிற இன்னைக்கு பௌர்ணமி முழுநிலவா வந்துட்டேன்னு சொல்லி சாமி கும்பிட்டுருக்காரு. உடனே வந்து சரபோஜி மன்னருக்கு ஆச்சரியமா போச்சு. இன்னைக்கு அமாவாசை நாள்ல நீ என்ன பௌர்ணமின்னு சொல்றேன்னு திருப்பி அபிராமி பட்டரை கேட்டிருக்காரு. உடனே அபிராமி பட்டர் வந்து நமக்கு மெய் மறந்து நிக்கிறாரு. ஆமா இன்னைக்கு பௌர்ணமி தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டாராம். உடனே வந்து சரபோஜி மன்னர் கோவம் வந்துருச்சு அந்த நாட்டு மன்னருக்கு. இன்னைக்கு மட்டும் பௌர்ணமி தெரியலன்னா உனக்கு அப்புறம் மிகப்பெரிய தண்டனை இருக்கு. ஆனா இன்னைக்கு அமாவாசை நீ ஒத்துக்க மாட்டேங்கிற, அன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்ற, பௌர்ணமி வரலைன்னா உனக்கு மிகப்பெரிய தண்டனை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் அபிராமி பட்டர் சுயநினைவே வருதான். தவறு பண்ணிட்டேனே, நான் தெரியாம சொல்லிட்டேனே பௌர்ணமின்னு சொல்லி, இன்னைக்கு அமாவாசைன்னு சொல்லி அப்புறம் தான் உணர்ந்து பாக்குறாரு அவர் இன்னைக்கு அமாவாசைன்னு சொல்லிட்டு. நைட்டு வந்துருச்சான், இரவு வந்துருச்சு. காவலாளியெல்லாம் வந்து வந்திருக்காரு, மன்னர் வந்து பார்த்துருக்காங்க. பௌர்ணமி வரல. அபிராமி பட்டரை பிடிச்சு ரொம்ப சித்திரவதை பண்ணியிருக்காங்க எல்லாரும் சேர்ந்து. உடனே அபிராமி பட்டர் இந்த ஸ்லோகத்தை பாடியிருக்காரு. அபிராமியை நினைச்சு நான் இப்போ சொன்னேன், அந்த ஸ்லோகத்தை டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், அந்த ஸ்லோகத்தை ஃபாலோ பண்ணுங்க. அந்த ஸ்லோகத்தை சொல்லி அபிராமி அன்னையை மனதார வேண்டவும் அபிராமி அன்னை என்ன பண்ணியிருக்காங்க, தன் காதுல போட்டிருந்த காதணியை கலட்டி வானத்தை நோக்கி தூக்கி எரிஞ்சிருக்காங்க. அந்த காதணி வானத்துல போய் பட்டு பௌர்ணமி நிலவா மிக பிரம்மாண்டமான ஒளியா பிரகாசிச்சிருக்கு. பௌர்ணமி வந்துருச்சு வானத்துல. உடனே அந்த சரபோஜி மன்னர் நடுங்கி போயிட்டாராம், ஆச்சரியம் போயிட்டாராம். உடனே அபிராமி பட்டர் காலில் விழுந்து மனசார வேண்டியிருக்காரு, மன்னிச்சுங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அபிராமி அன்னையை மனதார வேண்டி மெய் சிலிர்த்து போய் நின்னாராம். தெரியாம பண்ணிட்டேன் மன்னிச்சுக்காமா, உன்னோட சக்தியே பெரிய சக்தின்னு சொல்லிட்டு. அதனால ஒரு பக்தர்களுக்கு என்ன வேண்டுமோ அனைத்தும் தரக்கூடியவள் அபிராமி அன்னை. அதுவும் தை அமாவாசை நாள்ல இவ்வளோ நிகழ்ச்சிகள் நடந்ததுனால நாளைக்கு தை அமாவாசை நாள்ல நீங்க உங்க மனசுல உள்ளது அனைத்தையும் வேண்டி அபிராமி அன்னை வேண்டுங்க, எல்லாமே.